கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவில் ரோமருக்கு நிருபம் 16ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் இருக்கிற எப்பனத்தை குறித்து நாம் தியானித்தோம். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ரோமருக்கு நிருபம் 16ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் இருக்கிற அன்றோனீக் யூனியாவை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, அதற்கு முன்பதாக ஏற்கனவே கடந்த பதிவில் சொல்லியிருக்கிறேன், ரோமருக்கு எதிரான நிருபம் ஏன் ராணியின் நிருபம் என்று அழைக்கப்படுகிறது என்று சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு பதிவிலும் நாம் ரோமாபுரியை குறித்து அல்லது ரோமருக்கு எதிரான நிருபங்களை குறித்து ஒரு சில காரியங்களை பேசும்படியாய் அடியேன் விரும்புகிறேன். தேவ பிள்ளைகளே, பவுல் எழுதின 13 நிருபங்களிலே முதலாவது பவுல் எழுதின நிருபம் 1 தெசலோனிக்கேயர். கடைசியாக பவுல் வீட்டு காவலில் இருக்கும்போது எழுதின நிருபம் கடைசியாக 13வது நிருபமாக பவுல் எழுதினது 2 தீமோத்தேயு நிருபத்தை எழுதுகிறார். தேவ பிள்ளைகளே, முதலாவது 1 தெசலோனிக்கேயர், கடைசியாக 2 தீமோத்தேயு எழுதியிருந்தாலும் கூட வேதாகமத்தில் புதிய ஏற்பாட்டில் ரோமருக்கு எழுதின நிருபம் தான் முதலாவது இடம் பெறுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், அந்நாட்களிலே உலக தலைநகரமாய் ரோமாபுரி காணப்பட்டபடினாலே ரோமாபுரிக்கு ஜனங்கள், அதாவது அரசியல் நோக்கத்துக்காகவும் வியாபார நோக்கத்துக்காகவும் பலவிதமான காரியங்களுக்காக ரோமாபுரிக்கு வந்து போகிறவர்களாக காணப்பட்டாங்க. ஆகவே ரோமாபுரியில் ஏதாகிலும் ஒரு சம்பவம் நடந்தாலும் ஒரு காரியங்கள் பேசப்பட்டாலும் உலகம் முழுவதும் அது தெரிந்துவிடும். ஆகவேதான் வேதாகமத்தில் ரோமருக்கு நிருபத்தை பவுல் முதலாவது எழுதப்பட்ட நிருபம் தெசலோனிக்கேயர் இருந்தாலும் கூட ரோமருக்கு நிருபம் ஆகவேதான் முதலாவது இடம் பெறுகிறது நம்ம பார்க்கிறோம். திரும்ப சொல்லுகிறேன், ரோமருக்கு நிருபம் இடம் பெற்றதுக்கான காரணம் என்னன்னா, உலகத்திலே அதாவது தலைநகரமாக எது உலக தலைநகரமாக ரோமாபுரி காணப்பட்டபடினாலே இங்க எந்த காரியம் நடந்தாலும் உடனே உலகம் முழுவதும் காணப்படும். காரணம், எல்லா ஜனங்களும் ரோமாபுரிக்கு வந்து போகிறவர்களாக காணப்பட்டாங்க. சரி, நம்ம இன்றைக்கு ரோமருக்கு எழுதின நிருபம் 16ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், அப்போஸ்தலர்களுக்குள் பெயர் பெற்றவர்களும் எனக்கு முந்தி கிறிஸ்துவுக்குள்ளானவர்களும் என் இனத்தாரும் என்னோடு கூட காவலில் கட்டப்பட்டவர்களுமாய் இருக்கின்ற அன்றோனிக்கையும் யூனியையும் வாழ்த்துங்கள் என்று பவுல் இந்த இடத்துல சொல்லுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, பவுல் இந்த இடத்துல 3 காரியங்களை சொல்லுகிறார். எனக்கு முந்தி ரட்சிக்கப்பட்டவர்கள் என்று. ஆக தேவ பிள்ளைகளே, இவர்கள் இருவரும் பவுலுக்கு முன்பதாக எப்பொழுது ரட்சிக்கப்பட்டார்கள் என்பதை முதலாவது நாம் பார்க்க போகிறோம். ரோமருக்கு நிருபம் 16ஆம் அதிகாரத்தில் வருகிற எல்லாரும் எப்பொழுது ரட்சிக்கப்பட்டார்கள் என்று சொன்னால் தேவ பிள்ளைகளே, அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்தில் பெந்தகோஸ்த நாட்களில் 120 பேர் கூடுறாங்க. அதற்கு பிற்பாடு 2ஆம் அதிகாரத்தில் அப்போஸ்தலனாகிய பேதுரு பிரசங்கம் பண்ணுகிறார். 3000 5000 பேர் என்று ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்தாங்க. அதில் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்தவங்க தான் யார் என்று சொன்னால் இந்த அன்றோனீக், யூனியா. தேவ பிள்ளைகளே, அப்போஸ்தலனாகிய பவுல் 9ஆம் அதிகாரத்தில் தான் தமஸ்கு வீதியில சந்திக்கப்பட்டு பிற்பாடு அரபு வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்படுகிறத நம்ம பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளே, இவங்க அதாவது அன்று இவர்கள் இருவரும் அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு முன்பதாகவே முந்தி இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களாக நம்ம காணப்பட்டாங்க. ஆகவேதான் பவுல் சொல்லுகிறார், எனக்கு முந்தி கிறிஸ்துவுக்கு உள்ளானவர்களும். இரண்டாவது காரியத்தை சொல்லுகிறார், என் இனத்தாரும் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, பவுல் பிறந்த ஊர் தர்ஷிஸ், இது சீரியாவில் இருக்கிறது. அலெக்சாந்திரியா தான் சொந்த குடும்பத்தினுடைய ஊர். தேவ பிள்ளைகளே, இவர் பரிசேயர் குடும்பத்திலிருந்து வந்தவர், கமாலியேல் இடத்துல படித்தவர், ரோம பிரஜையாகவும் இவர் காணப்பட்டார். ரோமருக்கு நிருபம் 16:7 இரண்டாவது குறிப்பு தேவ பிள்ளைகளே, என் இனத்தாரும் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, இவர்கள் இருவரும் பவுலின் தூரத்து சொந்தக்காரர்களாக காணப்பட்டாங்க. ஆகவே ஒருவேளை இவர்கள் பரிசேயர் குடும்பத்திலிருந்து வந்திருக்கலாம் என்று அடியேன் விசுவாசிக்கிறேன். மூன்றாவது தேவ பிள்ளைகளே, பவுலை போல இவர்களும் காவல்ல வைக்கப்பட்டு இருந்தார்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. என்னோடு கூட காவலில் கட்டப்பட்டு இருக்கின்ற அன்றியும் யூனிக்கையும் வாழ்த்துங்கள் என்று சொல்லப்படுகிறது இந்த இடத்துல பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளே, ரெண்டு பேரும் பவுலை போலவே காவல்ல வைக்கப்பட்டவர்களாக காணப்பட்டாங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம், பிற்பாடு எபிரேயருக்கு நிருபம் 10ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்தை வாசித்து பார்ப்போமானா, அதாவது எபிரேய சபையிலும் கூட இப்பேற்பட்டவர்கள் காணப்பட்டார்கள் என்று வேதத்துல நாம் வாசிக்கிறோம். ஏன் பவுலை போல இருக்கிறவர்கள் பேதுருக்கள் இந்த இரண்டு பேரும் காவலில் காணப்பட்டாங்கன்னா, அந்நாட்களில் தெய்வ பிள்ளைகளே, ஆசாரியர்கள், அந்நாட்கள் இருந்த ஆசாரியர்கள் ரோம் அரசாங்கத்துக்கு ஆதரவாக இருந்தாங்க. ஆகவேதான் இயேசு கிறிஸ்து பவனி வரும்போது கூட, அதாவது சீஷர்கள் தேவனுடைய குமாரனுக்கு ஓசன்னா என்று சொல்லும்போது ஓசன்னா என்ற வார்த்தையை சொல்ல, அதாவது தேவனுடைய குமாரனுக்கு ஓசன்னா என்ற வார்த்தையை சொல்ல வேண்டாம் என்று ஆசாரியர்கள் என்ன பண்ண சத்தமிடுகிறது. லூக்கா சுவிசேஷ புத்தகம் 19ஆம் அதிகாரம் 40ஆம் வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். அதற்கு ஏசப்பா சொல்லுவாரு, நீங்க சத்தமிடலைன்னா இந்த கல்லுகளும் பேசுமே என்று கர்த்தர் சொல்லுகிறதே இந்த இடத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, ரோமர்களை ஆசாரியர்கள் என்ன பண்ண உயர்த்தினாங்க. இது ரோமர்களுக்கு தெரிய வருமானா இயேசு கிறிஸ்து உயர்த்துகிறது இவர்களுக்கு ஆசாரியர்களுக்கு ஆபத்தாகவே முடியும். ஆகவேதான் இயேசுவே இவர்கள் சொல்றாங்க, தேவனுடைய குமாரனுக்கு ஓசன்னா என்று சொல்லாதீர்கள் என்று சீஷர்களை ஆசார்கள் அதட்டுகிறத நம்ம பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு, அதாவது தேவனை ஏற்றுக்கொண்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு, ஊழியம் செய்கிற பிள்ளைகளுக்கு பாடு, அதாவது போராட்டம், இது போல காரியங்கள் எல்லாம் நமக்கு முன்பதாகவே ஆயத்தப்படுத்தப்பட்டு இருக்கிறது. ஆகவே பிரச்சனை போராட்டம்னு வரும்போது அதற்காக சோர்ந்து போகக்கூடாது. இது கர்த்தர் ஏற்கனவே நமக்கு முன்குறித்து வைத்திருக்கிறார். ஆக தேவ பிள்ளைகளை, திராணிக்கு மேல கர்த்தர் சோதிக்கப்படுகிற தேவன் அல்ல. நம்ம சோதனை இருந்தும் கர்த்தர் என்ன பண்ணா, பாடுகள் இருந்தும் கர்த்தர் என்ன பண்ணா நம்மளை தப்பி வைக்கிற தேவனாக இருக்கிறார். ஆகவே எந்த காரணத்து கொண்டும் பாடு பிரச்சனைகளை கண்டு சோர்ந்து ஊழியத்தையோ கிறிஸ்துவ வாழ்க்கையோ அதாவது நம்ம விட்டு விடாதபடி கர்த்தருக்காக வைராக்கியமா நிற்கும் போது பவுலையும் மற்ற பரிசுத்தவான்களும் கர்த்தர் பயன்படுத்தினது போல நம்மையும் கர்த்தர் பயன்படுத்துவார். ஜெபிப்போம். கிருபை தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது பிரசன்னம் இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென்.